குடியாத்தம் நகர திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் நூத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவரின் நூத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் பாலம் அருகில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இதைத் தொடர்ந்து ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் உள்ளிட்டவை வழங்கினர். இதில் நகர்மன்ற உறுப்பினர் புவியரசி, அரசு, அன்வர் பாட்சா, சுமதி, மகாலிங்கம், ஜாவித், நகர் துணை செயலாளர் ஜம்புலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் பலமனேர் சாலையில் உள்ள பனிரெண்டாவது வார்டில் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக கொடியினை நகர செயலாளர் சவுந்தரராஜன் கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் தலைமை கழக பேச்சாளர் பாரி, கிளை செயலாளர் உதயசூரியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.